ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸ் வச்சு ஸ்லீவ் ஜாயிண்ட் இல்லாமல் எப்படி வந்து கட்டிங் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ஒரு நார்மல் பிளைன் ப்ளவுஸ் தான், கிராஸ் கட்டிங்கில் தான் நான் வந்து பண்ண போகிறேன். இதுக்காக நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் கிளாத் வந்து இருக்குது. இதை ஃபஸ்ட்டு எப்படி மடிக்கணும் அப்படின்னா, நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரப்பகுதி இருக்க மாதிரி இந்த மாதிரி இப்படி வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இந்த பீஸ் என்ன பண்ணுங்கள், அப்படியே இன்னொரு மடிப்பு லெஃப்ட் ஹேண்டு சைடை கிளாத் எடுத்து இப்படி மடிச்சிருங்க, ரெண்டாக மடிச்சிருங்க. இப்போ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லேயரில் கரப்பகுதி வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு ஏன்னா நான் என்ன சொன்னேன், ஸ்லீவ் ஜாயிண்ட் இல்லாமல் கட் பண்ணுறது, அதுக்காக தான் இந்த மாதிரி இப்படி மடிக்கணும். இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோல்டிங் வந்து நமக்கு இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம ஸ்லீவ் தான் கட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட் பேக் வந்து கட்டிங் வந்து பண்ண போகிறோம். இங்கே ராயேஜ் இருந்தால் அதுக்கு வந்து லைட்டாக ஒரு லைன் போட்டுருங்க. ஃபஸ்ட் அதை கட் பண்ணிக்கலாம். அடுத்தது கீழே மடித்து தைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஸ்கேல் லைன் வந்து நான் விட்டுக்கிறேன். அடுத்தது ஸ்லீவ் உடைய லென்த்து, நமக்கு தான் அளவு ப்ளவுஸ் இருக்குல்ல, அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே நீங்கள் அளவு வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லீவ் அப்படியே வச்சுட்டு ஸ்லீவ் உடைய லென்த் வந்து எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் லென்த் இருக்கும்போது இந்த லைட்டாக இதை இழுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரியான அளவு மட்டும்தான் இப்போ நான் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மட்டும் இப்படி இழுத்து இந்த இடத்துல ஆம்ஹோல் ரவுண்டு கீழே வர அளவு, இது சரியான அளவு. ஸ்லீவ் ரவுண்டு இங்கே என்ன இருக்கோ இதை அப்படியே என்ன பண்ணுங்க, மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஆம்ஹோல் வளைவு எடுக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணலாம், இப்போ இந்த ஸ்லீவ் ரவுண்ட் இருக்கு பாருங்க, இதை இப்படி மடக்கிட்டு இந்த பக்கம் நமக்கு இங்கே தையலுக்கு துணி இருக்கும் பாருங்க, அதோட சேர்த்து இதை மார்க் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நீங்கள் இதை நகர்த்தும் போது உங்களுக்கு தெரியும். இப்போ இதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வளைவு வந்து இருக்கும். இது வந்து நமக்கு சரியான அளவில் மட்டும்தான் இருக்குது. இதில் இருந்து தையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இன்ச் டேப் வந்து எடுத்துக்கங்க. ஒன்றரை இன்ச் இங்கே விட்டுக்குங்க, இங்கேயும் ஒன்றரை இன்ச் விட்டுக்குங்க. இந்த லைனை இது கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு அந்த மாதிரி இருக்க மாதிரி தையலுக்கு மேலே இருக்கிறது கட்டிங் லைன், கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் லைன், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் வந்து நமக்கு ஜாயிண்ட் இல்லாமல் கட்டிங் வந்து இப்படி பண்ணிக்கலாம்.
ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. ஆம் ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. இப்போ இது ரெண்டும் தனித்தனியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், இதில் உள் பக்கம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பிளைன் ப்ளவுஸ் தானே, எந்த பக்கம் உள் பக்கம் வெளிப்பக்கம் தெரியாது. அதனால் அதை மார்க் பண்ணிட்டு இது ரெண்டையும் இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஆம் ஹோல் டெப்த்து வந்து எடுக்கணும். ஆம் ஹோல் டெப்த் இருக்கிறதுக்கு இந்த சைடே நீங்கள் வந்து ஆம் ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கலாம். இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச் வந்து இப்படி விட்டுருங்க. விட்டுட்டு ஒன்று டு ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே விட்டுருங்க. இங்கே சிசர் கட் இருக்குல்ல, அதை எடுத்து இந்த இடத்துல அந்த ஒன் இன்ச் விட்டோம்ல அங்கே விட்டுட்டு இதில் இடத்துல நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இங்கே ஒரு லைன் போட்டுங்க. இதில் இருந்து ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து ஆம் ஹோல் டெப்த் இருக்கிறதுக்காக சொல்கிறேன். இதில் இருந்து அப்படியே கொண்டு போய் இந்த ஒன் இன்ச்சோட சேர்த்திடுங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து ஆம் ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கலாம். முன் பக்கம் தெரியறதுக்கு ஒரு சிசர் கட். ஓகே, இப்போ ஸ்லீவ் கட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது பேக் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நம்ம துணியை ஓப்பன் பண்ணும்போது நமக்கு இப்படி தான் இருக்கும். இதில் இந்த சைடு நமக்கு ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோம், இந்த சைடும் ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் தான் நம்ம பேக் வந்து எடுக்கணும். இதில் நேராக வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கங்க. மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் லைன் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ ப்ளவுஸை எடுத்துக்கங்க. ப்ளவுஸ் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இதை ரெண்டாக மடிச்சுக்குங்க. இந்த சைடெல்லாம் ரெண்டாக அப்படி மடிச்சுட்டு நல்லா உதறி விட்டுட்டு ஷோல்டரை நேர் பண்ணுங்கள். இந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெளியில் வந்து தெரியாதனால இப்படி ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. இதை இந்த சைடு இப்படி ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இப்போ இதை ரெண்டையும் மடிக்கும்போது ஃப்ரண்ட் நெக் வந்து நமக்கு வெளியில் வராது. இந்த மாதிரி மடிச்சுட்டு நீங்கள் ஷோல்டர் இது எல்லாத்தையும் நேர் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணுறது பேக் நெக்கு. பேக் நெக் என்ன பண்ணுங்கள், இந்த ஃபோல்டிங்கில் கரெக்டாக வந்து வச்சுட்டு பேக் நெக்கை வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இங்கே இடுப்பு சுற்றளவு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவு தான் மார்க் பண்ணுறேன். அப்புறம் இந்த டாட் இருக்குது பாருங்கள், டாட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒரு இன்ச் வேணும். அதை நான் இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணி காமிக்கிறேன். அது அப்புறமா பண்ணிக்கலாம். ஓகே, நான் இப்போ சொல்கிறேன். இதிலிருந்து டாட்டுக்கு வந்து ஒரு இன்ச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச். இந்த மாதிரி அளவை வந்து கீழே இடுப்பில் மார்க் பண்ணிருக்கோங்க பண்ணிக்கிங்க. இதை அப்படியே வச்சுட்டு இதை இப்படி கை நல்லா வச்சுக்குங்க. வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஷோல்டரை நேர் பண்ணணும். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயுமே வந்து நீங்கள் ப்ளவுஸ் அப்படியே வச்சு டிராயிங் பண்ணும்போது என்ன மிஸ்டேக் ஆகும் அப்படின்றத சொல்கிறேன். கழுத்து வந்து அகலமாக போக வாய்ப்பு இருக்குது. அப்படி அகலம் போகக்கூடாது அப்படின்னா இந்த ரெண்டு ஷோல்டரையும் எடுத்துட்டு இந்த ப்ளவுஸோட அந்த ஷேப் எப்படி இருக்கோ அப்படியே வைங்க.
லைட்டாக முன்பக்கம் இழுத்த மாதிரி, இந்த சைடு கொண்டு போயிடாதீங்க, லைட்டாக முன்பக்கம் இழுத்த மாதிரி இதை நல்லா அப்படி கையில் பிடிச்சிக்குங்க. இதனோட என்ன அமைப்பு, இந்த ப்ளவுஸோட அமைப்பு என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சுட்டு டிராயிங் பண்ணுங்கள். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸோடைய அமைப்பு அப்படியே என்ன பண்ணுறேன், சரியான அளவுக்கே நான் வந்து டிராயிங் பண்ணிட்டு வர்றேன். நான் டிராயிங் பண்ணுறது எல்லாமே சரியான அளவு. தையலுக்குலாம் எதுவும் இப்போ விடலை, ரெண்டாவது தான் தையலுக்கு விட போகிறோம். அடுத்தது என்ன பண்ணலாம், ஷோல்டர், ஷோல்டருடைய சரியான அளவு மார்க் பண்ணிட்டேன். இங்கே நமக்கு இதுவும் நமக்கு ஷோல்டர் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்காக சரியான அளவு மார்க் பண்ணிட்டேன். இதை அப்படியே வச்சுட்டு இப்போ சைடு அளவும் மார்க் பண்ணிக்கணும். ப்ளவுஸை நீங்கள் எடுக்கவே வேண்டாம். இப்போ சைடில் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளஸ் மாதிரி வர்ற இடம், அதனுடைய சரியான அளவு தான் மார்க் பண்ணியிருக்கேன். வேறு எந்த அளவும் நான் இப்போ மார்க் பண்ணல. அடுத்தது ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுத்துட்டு நீங்கள் இல்லைன்னா இந்த அளவு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் வளைவு வந்து போட்டுக்கலாம். அது எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். இதை மார்க் பண்ணிவிட்டு இதில் இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பீஸை வந்து எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர், ஷோல்டரில் தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்கு, நெக்குடைய சரியான அளவு. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு ஷோல்டருடைய சரியான அளவு. தையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அதில் இருந்து நேராக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இது சரியான அளவு. ஆனால் நமக்கு கட்டிங் லைன் வேணும்ல, அதுக்காக மேலே தள்ளி ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி மேலே தள்ளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக ஒரு இன்ச் மட்டும் எடுங்க, எக்ஸ்ட்ரா எடுக்க வேண்டாம். ஒரு இன்ச் எடுத்துட்டு இந்த மாதிரி சீரியை வச்சுட்டு நீங்கள் வளைவு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ ஆம் ஹோல் ரவுண்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் வந்து செக் பண்ணணும். அது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா இந்த ஆம் ஹோல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பேக் சைடு இந்த ஆம் ஹோல் எடுத்துட்டு இங்கேருந்து அரை இன்ச் மேலே விட்டுட்டு நீங்கள் இதை அப்படியே வச்சு செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக நமக்கு வந்து இருக்குது. அடுத்தது என்ன பண்ணலாம், இதுக்கு நேராக இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக இப்படி தான் வந்து வரும். என்னுடைய அளவு அப்படின்றது நமக்கு இப்படி தான் இடுப்பு வந்து இருக்குது. ஆனால் நம்ம ஃப்ரண்ட் டாட் பிடிக்கிறதுக்காக இதை நேராகவே இப்படி ஒரு லைன் போட்டுக்குங்க. இதுக்கு வந்து ஒரு கிராஸ் போட்டுக்குங்க. இது நமக்கு தேவையில்லை. லாஸ்ட்டாக வந்து இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு இடுப்பு சுற்றளவு. இப்போ நம்ம எல்லா அளவும் மார்க் பண்ணுறோம். அதே மாதிரி நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கால் இன்ச் முன்னாடி தள்ளி இதனுடைய நெக்கை வந்து டிராயிங் பண்ணிக்கிங்க. ஏன்னா கட்டிங் லைன் ஸ்டிச் பண்ணாதான் நமக்கு உள்ளே இருக்க லைன் வந்து வரணும். ஓகே, இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டிங் லைன்.
இப்போ எல்லாத்துக்கும் கட்டிங் லைனும் கொடுத்துட்டோம், ஸ்டிச்சிங் லைனும் வந்து கொடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணணும். அதுக்கு பேக் பீஸ் வந்து வச்சுக்கலாம். இது கிராஸ் கட்டிங்கில் வந்து பண்ண போகிறோம். இதே நீங்கள் நேர் கட்டிங்கில் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி இப்படி நேராக வச்சுட்டு நீங்கள் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். நேர் கட்டிங்க்கு இப்படியே வச்சுக்கலாம். இதை நீங்கள் கிராஸ் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிராஸ் வந்து இந்த சைடு வந்து எடுத்துக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைடு நம்ம பேக் வந்து கட் பண்ணியிருக்கோம். பேக்கோடைய ஆம் ஹோல் முடியுது பாருங்கள். அந்த ஆம் ஹோலும் ஃப்ரண்ட்டோடைய ஆம் ஹோலும் ஒரே பக்கமாக வர்ற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே நேராக வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், கிராஸ் வந்து வச்சுக்கலாம். நான் இப்போ இதில் கிராஸ் வந்து வச்சுட்டேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் எனக்கு துணி இல்லாமல் இருக்குது. துணி வந்து கொஞ்சம் இருக்குது, கரெக்டாக இருக்கும் நமக்கு. நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கிராஸ் வந்து வச்சுட்டோம். அடுத்தது அளவு ப்ளவுஸை வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு வந்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹூக்கு பட்டி இருக்க சைடு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேலே ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் வந்து விட்டுறணும். நம்ம அந்த லைன் போட்டிருக்கோம்ல கீழே, இந்த லைன் கிட்ட தான் நீங்கள் இந்த ஷோல்டர் வந்து வைக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வச்சுட்டு இந்த பக்கம் நமக்கு ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு லைன் போட்டுக்குங்க. இப்போ நம்ம அந்த போட்டிருக்க கோட்டு மேலே இந்த நெக்கு வந்து கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்குங்க. இப்படி கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து வரும். இருக்கா? இப்போ நான் இதை கரெக்டாக வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த வளைவுக்கு மட்டும் சரியான அளவை வந்து நான் இப்போ மார்க் பண்ணிக்கிறேன். இங்கெல்லாம் வேண்டாம், வளைவு மட்டும் சரியான அளவை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இதில் இருந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாவது ஹூக் எங்கே இருக்கோ அந்த இடம் வந்து எடுத்துக்கங்க. இந்த நாலாவது ஹூக் இருக்க இடத்துல வந்து இப்போ இங்கே தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாவது ஹூக் வந்து இருக்குது. இந்த நேர் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிங்க. இந்த நெக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டரையும் சரியான அளவு, ஆம் ஹோலும் சரியான அளவு, இதெல்லாமே சரியான அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்குங்க. அவ்வளோதான். ஆம் ஹோல் கிட்ட மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஸ்கேல் வச்சுட்டு லைட்டாக அப்படி கீறி விடுங்க.
இப்போ நம்ம இதில் எல்லா அளவும் மார்க் பண்ணிட்டோமா. இப்போ என்ன பண்ணலாம், பேக் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த ஆம் ஹோல் கிட்ட மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லைன் போடணும். நம்ம ஆல்ரெடி அதை கீறி விட்டனால நமக்கு இங்கே அந்த லைன் வந்து நல்லா தெரியும். ஆம் ஹோல் டெப்த்து முன்பக்கம் சுருக்க வரக்கூடாதுன்னா இந்த கார்னர்லேருந்து அரை இன்ச் மட்டும் வந்து எடுங்க, அதிகமாக எடுக்க வேண்டாம். அதனால் அரை இன்ச் மட்டும் எடுத்துட்டு இதை இப்படி வளைவு போட்டுக்குங்க. இதை வரும்போது இங்கேருந்து இப்படி லைட்டாக இப்படி வெளியில் எடுத்து இந்த லைன் போட்டிங்கன்னா இங்கே முன்பக்கமும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் வந்து கண்டிப்பாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி வளைவு வந்து எடுத்துக்கங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு இந்த சென்டர் டாட் இருக்குது பாருங்கள், அதையும் இந்த ஷோல்டர் இது ரெண்டையும் மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு மேலே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரில் அரை இன்ச் நம்ம விட்டுறலாம். அரை இன்ச்சை விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து இப்படி ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு நீங்கள் இதை வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இப்படி தான் நேராக வைக்கணும். இந்த சைடோ இந்த சைடோ தள்ளி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், அளவு வந்து மாறும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை இப்படி வச்சுட்டு இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச் இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்த வச்சுட்டு லைட்டாக இழுத்து, ஏன்னா இது கிராஸ் கட்டிங், அதனால் லைட்டாக மட்டும் இப்படி இழுத்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். இது சரியான அளவு. அதாவது இங்கே கட்டிங் லைன், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் லைன், ரெண்டு லைன் வரும், அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு அளவு. சைடு அளவில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா உள் பக்கம் கூட இப்படி எடுத்துக்கங்க. உள் பக்கம் இருக்குல்ல, உள் பக்கம் இந்த மாதிரி இப்படி எடுத்துக்கோங்க. பட்டி அளவு, உள் பக்கம் பட்டி அளவு இருக்குல்ல, மேலே இங்கே தையலுக்கு சேர்த்தி தான் நம்ம விடணும். விட்டுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பட்டி தையலை இப்படி கீழ் பக்கமாக கூட நீங்கள் தள்ளிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை தள்ள முடியல, தையல் போட்டிருக்கனால நான் அப்படியே வைக்கிறேன். வச்சுட்டு இங்கே தையல் இருக்குல்ல அந்த இடம் சரியான அளவு, அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் லைன், இந்த மாதிரி நீங்கள் அளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதிலிருந்து நீங்கள் லைன் போடலாம். உங்களுக்கு அந்த வளைவு எடுக்க பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இப்படி வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கங்க. போட்டுட்டு இதில் இருந்து இதுதானே நமக்கு சென்டராக வந்து இருக்குது, இதிலேருந்து இப்படி ஒரு லைன் போட்டுக்குங்க. இதில் இருந்தும் இப்படி ஒரு லைன் போட்டுக்குங்க. இப்போ இது வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலு இன்ச் வந்து இருக்கணும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இது வந்து நாலு இன்ச் வந்து இருக்குது, நாலு இன்ச் இருக்குது. இப்போ டாட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடும் அந்த சைடும், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து எடுத்துக்கலாம். இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டாட் பிடிக்கிறது. டாட்டுடைய உயரம் அப்படின்றது ஒரு மூணு இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் சும்மா ரஃபாக தான் இதில் போட்டு காமிக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது டாட் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டையும் சென்டர் பண்ணி இதில் இருந்து பாதி எடுத்துக்குங்க.
ரெண்டாவது டாட் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்து எடுத்து பாதி எடுத்துக்கங்க. இதிலிருந்து ஒரு ரெண்டே முக்கால் அந்த மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடில் ஜஸ்ட் ஒரு கால் கால் இன்ச்சில் டாட் வந்து நம்ம பிடிக்கணும். அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் டாட் வந்து இருக்குது. இப்போ ஆம்ஹோல் டாட்டுக்கு நம்ம இந்த ப்ளவுஸையே வந்து செக் பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் ஆம்ஹோல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. ப்ளவுஸை வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஆம்ஹோல் டாட் இருக்குல்ல, அதை எடுத்துக்கங்க. மேலே அரை இன்ச்சு விட்டுட்டு இந்த ஆம்ஹோல் டாட் எந்த இடத்துல வருதுன்னு பாருங்கள். இங்கே வந்து வருது அப்படின்னா இந்த சைடில் ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு, இந்த சைடில் ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு. இந்த டாட்டோடைய உயரம் எவ்வளோ இருக்குது அப்படி இது வந்து பார்த்திங்கன்னா பிரின்சஸ் மாடலில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கு. உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது பிரின்சஸ் மாடலில் வரும். நான் என்ன பண்ணுறேன், இதில் இருந்து ஒரு ஒன்றே முக்கால் இன்ச் வந்து விட்டுக்கிறேன். விட்டுட்டு இந்த லைன் நம்ம இதில் போட்டுக்கலாம். ஷோல்டர் லூஸ் வந்து வரக்கூடாதுங்கிறனால இங்கே வந்து லைட்டாக ஒரு கால் இன்ச்சில் ஒரு கிராஸ் வந்து எடுத்துக்கங்க. இந்த சைடும் கால் இன்ச் ஒரு கிராஸ் வந்து எடுத்துக்கோங்க முன் பக்கமாக. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் வந்து இந்த சைடில் அதிகம் பண்ணிக்கிங்க. இந்த சைடு வெளியில் வந்து கால் இன்ச் வந்து அதிகம் பண்ணிக்கிங்க பட்டன் பீஸ்க்காக. அவ்வளோதான். ஃப்ரண்ட் கட்டிங் அப்படின்றது நமக்கு ரொம்ப ஈஸி. இதில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் நெக்கு சரியான அளவு தான் டிராயிங் பண்ணியிருக்கோம். அதனால் என்ன பண்ணுறோம், ஒரு கால் இன்ச் முன்னாடி தள்ளி இப்படி வெட்டிக்கலாம். இதில் வெட்டினா இந்த லைனில் நமக்கு ஸ்டிச்சிங் வந்து வரும். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம்.
இங்க வந்து கொஞ்சம் தான் துணி வந்து இல்லாம இருக்கு, அது பரவாயில்ல, நமக்கு வந்து சைடுல போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த இடத்துல ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். இந்த இடத்துலையும் ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பட்டி வந்து மார்க் பண்ண போகிறோம். மீதி இந்த சைடு எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இந்த பீஸில் என்ன பண்ணலாம், பட்டி வந்து எடுத்துக்கலாம். நான் துணியை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கிறேன். இப்போ எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு லேயர் இருக்குது. பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு லேயர் இருக்குது. இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு நமக்கு அந்த பட்டி என்ன அளவு இருக்கோ அதை வந்து எடுத்துக்கலாம். பட்டியில் மடித்து தைக்கிறதுக்கு மட்டும் என்ன பண்ணலாம், ஒரு அரை இன்ச்சில் ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது வி பட்டி சைடு இருக்குது பாருங்கள், இந்த சைடில் இருக்கிற அந்த பட்டி வந்து எடுத்துக்கோங்க.
இதை இப்படி வச்சுட்டு இந்த வி பட்டி சைடில் பட்டியை இப்படி எடுத்துக்கங்க. இதில் கரெக்டாக இந்த துணி எது வரைக்கும் இருக்கோ அந்தளவுக்கு வந்து எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு இதை நேராக அப்படி வச்சுட்டு இதை அப்படியே இந்த சைடு திருப்பினா நமக்கு அந்த ஓவர்லாக் கூட என்ன துணி இருக்கோ அதை அப்படியே ட்ராயிங் பண்ணுங்கள். இங்கே வந்து லைட்டாக பார்த்தீங்கன்னா பெண்டு வருது, இங்கே வந்து மேலே போகுது. அவ்வளோதான். பட்டியில் இதுதான் நமக்கு பேக் சைடு ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ஜாயிண்ட் இல்லாமல் எப்படி ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணோம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.